Hi students, welcome to Future Vision Study Center. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ PGTRB 2025 புதிய சிலபஸ். இப்போ நியூவாக டிக்ளேர் ஆயிருக்க இந்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி Tamil major, English major, maths major, computer science இந்த நான்கு மேஜருக்கும் புதுசாக ஒரு TEST BATCH வந்து நாம் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த நான்கு மேஜருக்குமே நம்ம பயிற்சி மையத்தில் இப்போ நியூவாக வந்து ஒரு TEST BATCH வந்து ஓப்பன் பண்ணுறோம். இந்த TEST BATCH வந்து யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன PGTRB தேர்வில் சிவி வரைக்கும் போனவங்க, ஒரு ரீசனபிளான மார்க் எடுத்து ஒரு சில ஃபியூ மார்க்ஸில் வந்து மிஸ் பண்ணவங்க, தொடர்ந்து இப்போ டிஆர்பிக்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, இந்த கேண்டிடேட்டுக்கு தான் இது யூஸ் ஆகும். இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ண கேண்டிடேட்டுக்கு இந்த TEST BATCH use ஆகாது. அவங்க TEST BATCH போகிறதுனால எந்த பயனும் இருக்காது. ஏன்னா இப்போ சிலபஸே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 50% ஆஃப் சேஞ்சஸ் வந்திருக்கு அப்படின்னா ஒரு 50% ஏற்கனவே இருக்கக்கூடிய பகுதி இருக்கும், புதுசாக ஒரு 50% இருக்கும். இப்போ ஒரு சில மாணவர்கள் வேறு அதாவது இடத்துல நிறைய இடத்துல படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களால வந்து இப்போ ஒரு அதாவது நியூ கோர்சஸ் இப்போ நம்ம பயிற்சி மையத்தில் ஜாயின் பண்ண முடியாது, நான் வேற இடத்துல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அவங்களாம் வந்து இந்த டெஸ்ட்டை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? அப்போ ஆல்ரெடி ஏற்கனவே படிச்சுட்டு இருக்க கேண்டிடேட், ஓரளவுக்கு நான் காலேஜ் டிஆர்பிக்கு நல்லா ப்ரிப்பரேஷனில் இருக்கேன், பாலிடெக்னிக் டிஆர்பிக்கு நல்லா ப்ரிப்பரேஷனில் இருக்கேன், அந்த மாதிரி நெட்டு செட்டு கிளியர் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி ஒரு நல்ல சப்ஜெக்ட் நாலேஜ் உள்ள கேண்டிடேட்டாக இருந்தாங்கன்னா இந்த டெஸ்ட்டு யூஸ் பண்ணிக்க முடியும். ஃப்ரெஷருக்கு வந்து அவங்களுக்கு என்ன கண்டென்ட்டே என்னன்னு தெரியாதனால அவங்களுக்கு இந்த டெஸ்ட் யூஸ் ஆகாது. ஸோ இந்த நான்கு மேஜருக்குமே நாம் வந்து வீட்டில் இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி ஒரு TEST BATCH வந்து நாம் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த TEST BATCH வந்து எதை பேஸ் பண்ணி நம்ம கொடுக்குறோம்னா, நியூ சிலபஸ் இப்போ இருக்க டாபிக் பிரகாரம் நாங்கள் வந்து ஒரு டைம் டேபிள் இதுக்காக ப்ரொவைட் பண்ணுவோம். அப்போது யூனிட் நம்பர் 1, இப்போ உதாரணத்துக்கு தமிழ் மேஜர், இங்கிலீஷ், மேக்ஸ் எந்த மேஜராக இருந்தாலும் ஒவ்வொரு மேஜர்லையுமே ஒவ்வொரு யூனிட்லையுமே டாபிக் டாப்பிக்காக அந்த யூனிட்டை வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணுவோம். மேக்ஸிமம் சிலபஸ்லேயே உங்களுக்கு டாபிக் வைஸாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ அந்த சிலபஸ் அடிப்படையில் வந்து நாம் டாபிக் வைஸாக கொஷின்ஸ் கொடுப்போம். இந்த கொஷின்ஸ் எப்படி இருக்குன்னா அந்த டாப்பிக்கை நூக் அண்ட் கார்னர் கவர் பண்ண மாதிரி கொஷின்ஸ் நல்லா ஹைலி ஸ்டாண்டர்டான கொஷின்ஸாக உங்களுக்கு இருக்கும். இந்த டெஸ்ட்டை நீங்கள் வந்து வீட்டில் இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ அப்போ அந்த மாதிரி இப்போ நம்ம டெஸ்ட் கொடுக்குறோம். இந்த டெஸ்ட் எப்படி இருக்குன்னா Tamil major, English, computer science இந்த மூணு மேஜருக்குமே ஆன்லைனில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். அதாவது ஒரு கொஷின்ஸ் எப்படி நீங்கள் பிஜி எழுதுனீங்களோ லாஸ்ட் எக்ஸாமில் அந்த மாதிரி வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்க முடியும். அதிலே எல்லா கொஷின்ஸுக்கு ஆன்சரும் வரும். லாஸ்ட்டாக சப்மிட் பண்ணும்பொழுது உங்கள் டோட்டல் மார்க் தெரியும், ரைட் கொஷின்ஸ், ராங் கொஷின்ஸ் அந்த மாதிரி எல்லாமே தெரியும். இந்த மூன்று மேஜருக்கும். மேக்ஸ் மேஜருக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம்னா கொஷின் பேப்பரை வீட்டுக்கு போஸ்டல் மூலிமா வந்து ஷேர் பண்ணிவிடுவோம். வீட்டுக்கே நாங்கள் அனுப்பிடுவோம் மேக்ஸ் மேஜருக்கு மட்டும். ஏன்னா அவங்க அந்த எக்ஸ்ப்ளனேஷன்ஸ்லாம் கொஞ்சம் பார்க்கணும். மேக்ஸ் மேஜருக்கு டீப் எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் கிடைக்கும். அப்போ கொஷின் பேப்பர் வீட்டுக்கே உங்களுக்கு போஸ்டரில் வந்துடும். ஸோ இதை எப்படி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, மேஜரும் கவர் பண்ணுறோம், ஓகே, சைக்காலஜியும் கவர் பண்ணுறோம், GKவும் கவர் பண்ணுறோம், தமிழ் தகுதி தேர்வும் கவர் பண்ணுறோம். இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட் ஷெடியூல்டை நம்ம டிக்ளேர் பண்ண போகிறோம். சரிங்களா? இதை பேஸ் பண்ணி நீங்கள் எழுதிக்கலாம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் டைம் வந்து நாங்கள் இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா இப்போலேருந்து ஒரு 6 மந்த்துக்குள்ளே டெஸ்ட்டு முடிக்கிற மாதிரி ஷெடியூல்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் இப்போ அந்த வீடியோ ஒவ்வொருத்தரும் ஒரு டைமில் பார்ப்பீங்க. அப்போ அந்த டேட்டில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேருந்து எழுதுனா பேலன்ஸ் ஒரு 6 மாதம் அப்படின்னா ஒரு 180 நாள் இருக்குது அப்படின்னா ஒரு 150 நாளுக்குள்ளார. அப்போ நாங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு 60 டெஸ்ட்டு 70 டெஸ்ட் இப்படி சம் வேல்யூவில் கொடுக்குறோம் அப்படின்னா அதை அப்படியே டிவைட் பண்ணிக்கணும் அந்த 180 நாட்களோட சேர்த்து. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை டெஸ்ட் வருன்றது உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சிடும். அதன் பிரகாரம் உங்களுக்கு அந்த டெஸ்ட் ஷெடியூலை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அப்போது மேக்ஸுக்கு போஸ்டரில் வந்துடும், மற்ற மேஜருக்கு ஆன்லைனில் வந்துடும். நம்ம மேஜர், PSYCHOLOGY, GK, தமிழ் எல்லாமே கொடுக்குறோம். இந்த டெஸ்ட் நான் சொன்ன மாதிரி டாபிக் வைஸாக இருக்கும். ஒவ்வொரு யூனிட்டுக்குமே மாடல் டெஸ்ட் உண்டு. அதேமாதிரி ரிவிஷன் டெஸ்ட் உண்டு. ரிவிஷன் டெஸ்ட் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு யூனிட்டையே ரெண்டாக பிரித்து டெஸ்ட் வைப்போம். 10 டாபிக் இருக்குன்னா முதல் 5 டாபிக், அடுத்த 5 டாபிக், அந்த மாதிரி டெஸ்ட் கொடுப்போம். அதே மாதிரி முதல் 3 யூனிட் சேர்ந்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட் கொடுப்போம். முதல் 5 யூனிட் ஒரு டெஸ்ட்டு, அப்புறம் டோட்டலாக 10 யூனிட் ஒரு டெஸ்ட்டு. இந்த மாதிரி நிறைய ரிவிஷன் டெஸ்ட் வந்து நிறைய கிடைக்கும். அப்போ டாபிக் டெஸ்ட்டில் நீங்கள் மிஸ் பண்ணதெல்லாமே ரிவிஷன் டெஸ்ட்டில் பிக்கப் பண்ண முடியும். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸும் இதில் கவர் பண்ணுவோம். ஃபுல் மாடல் டெஸ்ட்டும் உண்டு. லாஸ்ட்டாக ஸ்டேட் லெவல் எக்ஸாமும் கண்டக்ட் பண்ணுவோம். அப்போ உங்களுடைய ரேங்க் முதற்கொண்டு தெரிஞ்சிடும். ஓகே, இந்த மாதிரி வந்து ஒரு டெஸ்ட் ஷெடியூல் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதுக்காக ஒரு டைம் டேபிள் இருக்குது. இந்த டைம் டேபிளை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா, இப்போ தமிழ் மேஜர்னா PG Tamil test batch time table அப்படின்னு மெசேஜ் போட்டால் நான் அது உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அதே மாதிரி இவங்க எல்லா மேஜருக்கும் ஒரு டெலிகிராம் லிங்க் இருக்குது. அந்த டெலிகிராம் லிங்க் உள்ள நீங்கள் என்ட்ரி ஆகிட்டாவே எங்களுடைய ஒவ்வொரு அப்டேஷனும் அதில் வந்துடும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அந்த டெலிகிராம் சேனலுக்கு நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டெலிகிராம் சேனல் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த உங்கள் மேஜருக்கு உண்டான அந்த லிங்க்கில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், கீழே பாருங்கள். வேறு எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். ஸோ இப்போ அடுத்த டெஸ்ட் பேட்ச் ப்ராசஸும் நம்ம பயிற்சி மையத்தில் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நெக்ஸ்ட் ஸ்டடி மெட்டீரியல்ஸ், அடுத்த வீடியோவில் ஸ்டடி மெட்டீரியலை பற்றி நம்ம டீப்பாக பார்ப்போம். Wish you all the best. Thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.